சமீப காலங்களா உத்தரப்பிரதேசம், ஹரியானால வந்து பொதுமக்கள் அரசுக்கு எதிராக வந்து கருத்துக்களை பதிவிட்டாலோ இல்லை பேசினாலோ அவங்களுடைய வீடுகளை வந்து சூறையாடுவதில் வழக்கமாக சமீப காலம் நடந்துகிட்டு இருந்துச்சு உத்தரப்பிரதேசத்தில், ஹரியானாவில். இப்போ வந்து இதுக்கு உச்சநீதிமன்றம் சில நாட்களுக்கு முன்பு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து எவ்வளோ சப்போர்ட்டாக அந்த மக்களுக்கும் அதில் கஷ்டப்பட்ட மக்களுக்கு இருக்கும், பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு இது எப்படி தீர்வாக இருக்கும்? அது
அதாவது இந்த தீர்ப்பு என்பது ஆழமாக ஆய்வு செய்யப்பட வேண்டியது. இது எதனுடைய பின்னணியில் இவ்வளோ பெரிய ஒரு வீடை இடிக்கிறதுங்கிறது ஒரு முனிசிபாலிட்டி சப்ஜெக்ட், கரெக்டாக பார்த்தா அங்கே உள்ள ஒரு கார்ப்பரேஷன் சப்ஜெக்ட். இந்த ஒரு செய்தி how it actually attracted the entire nation's consciousness, எப்படி வந்து ஒட்டுமொத்த தேசத்தினுடைய கவனத்தை இது எப்படி ஈர்த்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய செய்தி, அதை சொல்லக்கூடிய செய்தி என்பது முக்கியமானது. எதனால் இது நீதிமன்றம் இப்படி கண்டிக்கிறது என்பது முக்கியமானது. இவ்வளவு இருந்தபோதும் உச்சநீதிமன்றத்திலே உள்ள வார்த்தைகள் எதுவுமே அது சிறுபான்மையினரை மையப்படுத்தித்தான் நடந்தது என்கின்ற வகையிலே அமையல எதுவுமே. ஆனால் உண்மை என்னமோ அதுதான். இடிக்கப்பட்ட வீடுகள், இந்த டெமாலிஷன் எல்லாமே எங்கே நடந்துச்சு? ஹரியானாவில் நூஹில் கலவரம் நடக்கிறது. அப்பாவி இமாம் ஒருவர் கொலை செய்யப்படுகிறார், ஒரு இளைஞர் கொலை செய்யப்படுகிறார், வீடுகள் சூறையாடப்படுகிறது. அதை தொடர்ந்து வன்முறை வெடிக்குது. வன்முறை வெடிக்குது அப்படின்னாலே நீ இப்படி நினச்சிக்கூடாது, அதை தொடர்ந்து நடக்குதுன்னா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கன்னு. அப்படி இல்லை, சிறுபான்மையினரை வந்து டார்கெட் செஞ்சு பாசிச குண்டர்கள் வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. நடத்தி முடிச்சுட்டு மேபி அவங்க அந்த இடத்துல வந்து ஓடி இருக்கலாம். கலவரம் நடந்த இடம் எப்படி இருக்கும்? உடனே இங்கே வா, என்ன இஸ்லாமியர்களா குடி, இவங்க வீடெல்லாம் இடி. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் இது ஒரு தொடர்கதை. உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா afreen fathima சிஐஏக்கு எதிராக டெல்லியில் போராடிட்டு இருக்காங்க. அது என்னது, யூபியில் ஒரு பொண்ணு போராடிட்டு இருக்கு, யூபியிலேருந்து வந்த பொண்ணா அதோடைய வீட்டை இடி அப்படின்னு அழகான அந்த வீட்டை கொடூரமான முறையில் வந்து இடித்தாங்க. அதில் வந்து எவ்வளவு சட்ட விதிமீறல்கள் இருந்துச்சு அப்படின்னு பின்னால் வந்து நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. இப்படி சம்பவங்கள் உதாரணங்கள் சொன்னால் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். யார் யார் வீட்டை எப்படி எப்படிலாம் இடித்தாங்க. அத்தீக் அகமது, அஷ்ரஃப் அகமதுன்னு சொல்லி அவர்கள் குற்றவாளிகள், கொலையாளிகள், ரவுடிங்க, டானுங்க அப்படின்னா இருந்துட்டு போட்டோம். அதை பற்றி நீதிமன்றங்கள் முடிவு செய்யும். இருந்துட்டு போட்டோம் நான் எதை வச்சு சொல்ல வரேன்னா, அப்படி இருந்தால் அவர்களுக்கு தூக்கு கூட தரட்டும் அரசு, அதில் தப்பு கிடையாது.
அப்போ இது முற்றிலுமே வந்து இஸ்லாமியர்களை வந்து டார்கெட் பண்ணி நடந்தது தான் அந்த இது.
பிரதானமாக முதன்மையாக எல்லாரும். ஆனால் அதுக்கப்புறம் நடந்தது நான் சொல்கிறேன். இவன் ஆரம்பத்தில் எப்போவுமே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்கணும்.
சட்டத்துக்கு புறம்பாக ஒன்று நடக்குது, பொதுவாக எல்லாரும் ஏற்றுக்கிட்ட விதிக்கு புறம்பாக ஒன்று நடக்குது. அப்படி நடக்கும்போது நம்முடைய எதிரி தானே பாதிக்கப்படுறான் அப்படின்னு யாராவது சிரிச்சா, அப்படின்னு யாராவது அமைதியாக இருந்தால், அதே விதிமீறலை சட்ட மீறலை உங்களுக்கு எதிராகவும் ஒரு நாள் பயன்படுத்துவார்கள். அதை வந்து உலக நியதி அதை மாற்றவே முடியாது. அதுதான் அயோத்தியாவில் ஏழை இந்துக்களுடைய வீடுகளை சூறையாடினார்கள். இதே மாதிரி டெமாலிஷன் பண்ணி இஸ்லாமியர்களுக்கு எதிராக தான் இது வந்து இந்தியாவில் நடக்கிற எல்லாமே அந்த ஹை ஹேண்டட்னஸ், அந்த அந்த அக்கிரமத்தனம், அந்த ஆணவத்தனம் எல்லாமே முதல்ல இது வந்து ஒரு டெஸ்டிங் தான். சர்வாதிகாரத்தை நோக்கி உங்களை சர்வாதிகாரியாக நிலைநிறுத்தணும் அப்படின்னு சொன்னால் எடுத்தோடனே ஹையாக இருக்கிறவன் அடிக்க முடியாது. ஏதாவது ஒரு காரணம் காட்டி ஒரு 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 மூலையில் இருக்கிறவனை போட்டு உத உதன்னு உதைக்கிறது எல்லாரையும் பார்ப்பாங்க. அடிக்கிற பாம்பு சிறுசாக இருந்தால் தூக்குற தடியை பெருசாக தூக்கணுங்கிற மாதிரி சிறுபான்மையினருக்கு எதிராக நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் கண்டுகொள்ளாதீர்கள், அது உங்களுக்கு நன்மை என்று பெரும்பான்மையில் இருக்கக்கூடிய சிலருக்கு தவறாக புரிய வைப்பதுதான் பாஜகவுடைய திட்டம். அப்படி புரிய வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அதான் சொல்றேன், ஒரு நாள் அதே சட்டவிரோதமான செயல் உங்களுக்கு எதிராகவும் திரும்பும். அது அயோத்தியாவில் நடந்துச்சு. அதை சுற்றி இருக்கக்கூடிய அப்பாவி இந்துக்கள், ஏழை இந்துக்களுடைய வீடுகளை இடிச்சு தூக்கி போட்டாங்க. சுற்றி நாங்கள் பெருசாக கோயிலை பயங்கரமாக கட்ட போகிறோம். அதனால தான் அயோத்தியாவில் தோத்தாங்க. வரலாற்று சிறப்புமிக்க தோல்வியை வந்து பாஜக யூபியிலே சந்திப்பதற்கு, பாராளுமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு அது ஒரு காரணமாக இருந்துச்சு. ஆனால் இதனுடைய ஆசிட் டெஸ்ட்டு, இந்த இதுக்கான எலி யார் அப்படின்னா, அந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கான எலி யாருன்னா இஸ்லாமியர்கள் தான். இஸ்லாமியர்களை மையப்படுத்தி அவர்களை அச்சுறுத்தி அவர்களை பயமுறுத்தி, அவன் கல்லெறிவான், பதிலுக்கு நீ கல் எறியறதோ டிஃபென்ஸ் பண்ணுறதோ கூட கூடாது, செஞ்சால் உன் வீட்டை இடிப்போம். அப்படி ஒரு உதாரணத்தை காட்டினாங்க. அத்தீக் அகமது, அஷ்ரஃப் அகமது வீடை கொடூரமான முறையில் இடித்து தள்ளிட்டு, அது இடிக்கிறதுக்கு யோகி ஆதித்யநாத்துக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தான்னு கூட தெரியாது. அதில் afrin fathima வீடு இடிக்கப்பட்டதெல்லாம் வந்து ருசிகரமான கேவலம். ஏன் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன் அப்படின்னா, கேவலத்தை ஒரு உச்சமாக சொல்ல முடியுமா சட்ட மீறல்ல அப்படின்னு? ஏன்னா afrin fathima வீடு இடிக்கும் பொழுது இந்த வீடு சட்டவிரோதமாக கட்டப்பட்டிருக்கிறது என்று ஜமாத்தே இஸ்லாமியில் உறுப்பினராக இருக்கக்கூடிய அவருடைய தந்தைக்கு நோட்டீஸ் தர்றாங்க. நோட்டீஸ் கொடுத்து, அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கு வந்து யூபி பிளானிங், டவுன் பிளானிங் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் தனியாக இருக்குது. டெல்லியிலேயே அதே மாதிரி இது நடந்துச்சு இல்லையா, ஷாஹின்பாக் நடந்து முடிஞ்ச பிறகு அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வீடெல்லாம் இடிச்சாங்க. அதுக்கப்புறம் பிருந்தாக்கார போய் உச்சநீதிமன்றத்தை தடை வாங்கி நிறுத்தினாங்க, அதுக்கப்புறமா இடிச்சாங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் இப்போ ஜெய்ப்பூர்லேயும் இஸ்லாமியர்களை மையப்படுத்தி இடிச்சாங்க. இதில் என்னென்னா, டெல்லி முனிசிபாலிட்டிக்குன்னு ரூல்ஸ் இருக்குது, யூபி டவுன் பிளானிங்க்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அந்த விதிமுறைகளின்படி பார்த்தா கூட 15 நாளைக்கு முன்னால் நோட்டீஸ் கொடுத்துட்டு அதுக்கு அப்புறம் அகைன் அவங்க அப்பீல் போகலாம். இதை எந்த ரூல்ஸையும் ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இதில் உச்சபட்ச காமெடி என்ன அப்படின்னா, afrin ஃபாத்திமாவுடைய தந்தைக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க, ஆனால் அந்த வீடும் அந்த இடமும் afrin ஃபாத்திமாவுடைய அம்மா பேரில் இருக்குது. அப்போ நீங்கள் முறையாக யாருக்கு நோட்டீஸ் தரணுமோ அவங்களுக்கே தராமல் இடிச்சிருக்கீங்க. விஷயம் அதெல்லாம் இல்லை, இடிக்கணும் அவ்வளோதான். அப்போ இப்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது இதை பற்றி அப்படின்னா, the executive cannot become a judge and decide that a person accused is guilty.
அக்யூஸ்ட் பர்சன் அதுக்கு அப்போ இப்போ என்ன காரணம் காட்டுறாங்க? இவன் வந்து இந்த வழக்கில் இருக்கிறான். உதாரணத்துக்கு உத்தரகாண்டில் இதில் வந்து உத்தரகாண்டில் வந்து இந்த நுபுர் சர்மா விவகாரம் நடக்கும்போது பெரிய கலவரம் நடக்குது. நுபுர் சர்மா விவகாரம் வந்து நபிகள் நாயகத்தை தப்பாக பேசிடுறா அப்படின்னு சொல்லி பெரிய போராட்டம் நடக்குது. போராட்டத்தை அரசே முன்னின்று அது வன்முறையாக மாற்றுது. அதில் 2 பேரில் ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணது, இன்னொருத்தர் அப்ஸ்காண்டாக இருக்கான், வீட்டை இடி. ஏன்னா அவன் வழக்கு அவன் மேலே பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கான அதிகாரம் சட்டத்தில் இருக்குது. அதைத்தான் உச்சநீதிமன்றம் இன்னைக்கு பேசுது. எந்த காரணம் காட்டி நீங்கள் ஒரு வீட்டை இடிக்கிறீங்க? நீங்களே ஒரு person accused as guilty and therefore punish him by demolishing his residential or commercial property or properties, such an act of executive would be transgressing its limits அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. உங்களுடைய லிமிட்டை நீங்கள் மீறுவதாக இருக்கும். இது எதை காட்டும் என்று சொன்னால் லாலஸ் ஸ்டேட் ஆஃப் அஃபயர்ஸ். இவ்வளோ உறுதியாக பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆனால் ஒரு வார்த்தை அங்கு எதிர்பார்க்கப்படுகிறது. மிஸ் ஆகுதுன்னு சொன்னால் கூட அது நீதிமன்றத்துடைய மாண்பை குறைச்ச மாதிரியும் அதுக்கு நம்ம தயாரில்லை. ஒரு வார்த்தை எதிர்பார்க்கப்படுகிறது கூடுதலாக. ஏன் சிறுபான்மையினரை மையப்படுத்தி இப்படி ஒரு நடவடிக்கை நடக்குது? அதுக்கான வேறு வார்த்தைகள் பயன்படுத்தப்படுது. ஆனால் இஸ்லாமியர்கள்ங்கிற வார்த்தை அங்கே பயன்படுத்தப்படுது. ஆனால் நீதிமன்றம் சொல்கிறது மைட் வாஸ் ரைட் அப்படின்னு ஒரு ஆங்கில சொல்லாடல் உண்டு. மைட் வாஸ் ரைட்னா பலவான் என்னைக்கும் சரியா இருப்பான் அப்படின்னா, நீங்கள் பலத்தோடு செஞ்சிட்டீங்கன்னா அது சரின்னு ஆயிடுமா? அப்படி தானே இன்னைக்கு கொண்டாடுறாங்க. பலம் கொண்டு ஒருத்தன் வந்து பாஜகவினுடைய ஆதரவாளராக இருக்கிறான், அதனால அவன் வந்து ஒரு முன்னாள் அமைச்சரையே கொன்னா கூட அவனை பாராட்டுறாங்க. சல்மான் கான் அடுத்து செத்துருவான்டா அப்படின்னு பாராட்டுறாங்க. அப்படிதானே மக்கள் மனநிலையை உண்டாக்குறாங்க. ஒரு சட்டவிரோதமான ஒரு செயலை கண்டிக்கணும்னாலும் பரவாயில்ல, அது கொண்டாடுற நிலைமைக்கு மக்களை கொண்டு வராங்க. அரெஸ்ட் பண்ணி சிறையில் இருந்திருக்கும் போதே அவர் சொல்றாரு, என்னை கொன்றுவாங்க அப்படிங்கிறார் பேட்டியில். அத்திக் அகமது, அஷ்ரஃப் அகமதும் நடு ரோட்டில் ஒரு நாயை சுடுற மாதிரி கேவலமாக வந்து ஒரு அரசனுடைய இப்போ பாதுகாப்பில் இருக்கிற நீதிமன்ற காவலிருந்து வெளியே வரக்கூடிய ஒருத்தரை சுட்டுக் கொள்றாங்க 2 பேரை பாயிண்ட் பிளாக்ல. அடுத்து நீதாண்டா முக்தார் அன்சாரி அப்படின்னு ட்விட்டரில் போடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி முக்தார் அன்சாரி ஒரு வருஷம் கழிச்சு சாவறாரு ஜெயிலில். அப்போ இன்னைக்கு எவ்வளோ கொடுமை நடந்தது. முக்தார் அன்சாரி அதே மாதிரி அவரும் அதே மாதிரி எழுதுறாரு, என்னுடைய உணவுல வந்து ஸ்லோ பாய்சன் கலக்குறாங்க, நான் எப்படியும் செத்துருவேன்னு. அதே மாதிரி ஸ்லோ பாய்சன் தான் காரணம். அவனுடைய தன் பையன் முக்தார் அன்சாரி ஒரு பெரிய சுதந்திர போராட்ட குடும்பத்திலேருந்து வர்றவர். அவன் பையன் வந்து தேசிய அளவில் ஷூட்டிங்கில் வந்து விருது வென்றவர் அப்பாஸ் அன்சாரி, சிட்டிங் எம்எல்ஏ, அவர் ஜெயிலில் இருக்காரு. அப்பாவுடைய ஃபியூனரல்ஸுக்கு கலந்துக்க அனுமதி தரலையே. இப்போ இதெல்லாம் யாரை நோக்கி யாரை மையப்படுத்தி செய்யப்படுகிறது, யாரை கார்னர் பண்ணுறதுக்காக இதெல்லாம் செய்யப்படுது? அப்போ இதையெல்லாம் கண்காணிக்கக்கூடிய ஒரு தீர்வாக இது அமையுதா? நீங்கள் கேட்டீங்க இல்லையா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது எப்படி தீர்வாக அமையுது? இல்லாததுக்கு எழுப்பம்பு சக்கரை. அது வரைக்கும் இந்த தீர்ப்பு மகிழ்ச்சி. ஏன்னா ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. Such high handed and arbitrary actions have no place. இதுக்கெல்லாம் இந்த இடத்துல இடமே கிடையாது. இவைகள் எல்லாம் ஹெவி ஹேண்ட் ஆஃப் லா, அதாவது தமிழில் சொல்லணும்னா இரும்பு கரம் கொண்டு பாஜக அரசு செய்யக்கூடிய இந்த சட்டவிரோத செயல்கள் எல்லாம் ஒடுக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உறுதியாக அந்த வார்த்தைகளை பயன்படுத்துது. கூடுதலாக இதை மாதிரி செய்யறதுக்கு யாரை பயன்படுத்துகிறாங்க? அரசு அதிகாரிகள் தானே போகிறாங்க.
அங்கே போய் அவங்க தான் அந்த இடிக்கிற வேலையை பார்க்குறாங்க.
ஆமாம்.
Public officials who take law in their hands and act in such a high handed manner must be fastened with accountability. அவங்கள வந்து காரணமாக அவங்கள அவங்க தான் அதுக்கு காரணம் அப்படின்னு பிடிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அந்த வார்த்தையை வந்து தெளிவாக சொல்லுது. சொல்லிட்டு when a particular structure is chosen for demolition, இதான் அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரக்சர், அந்த இடத்துல தான் அந்த பர்டிகுலர் யாருன்னு பயன்படுத்தி இருக்க வேண்டுமே அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு நம்மளுக்கு. When a particular structure is chosen for demolition, all of a sudden and the rest of similar properties are not touched. அதாவது இந்த இடத்துல கட்டப்பட்ட இந்த பில்டிங் வந்து இல்லீகல் அப்படிங்கிறீங்க. அப்போ அந்த இடம்னா அந்த இடத்துல கட்டப்பட்ட மற்ற பில்டிங்லாம் விட்டுறீங்க, ஒரு பர்டிகுலர் பில்டிங்கை மட்டும் செலக்ட் பண்ணுறீங்கன்னா மீனிங் என்னன்னா அந்த பர்டிகுலர் என்பது இஸ்லாமியருடைய வீடு. அப்போது மற்ற இடத்தெல்லாம் விட்டுறீங்க. The presumption could be that the real motive was not the illegal structure but the action of penalising without trial. உங்கள் நோக்கம் என்ன அப்படின்னா இல்லீகல் ஸ்ட்ரக்சர் டெமாலிஷ் பண்ணுறது உங்களுடைய நோக்கம் அல்ல, நீதி விசாரணை இல்லாமல் ஒருவரை தண்டிக்க வேண்டும் என்பது உங்களுடைய நோக்கம். இவ்வளோ தெளிவாக சொன்ன உச்சநீதிமன்றத்தில் நீ இன்னொன்று கேட்டீங்களா, பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்ன மனசு? அப்போ இவ்வளவு தெளிவாக தெரிந்த உச்சநீதிமன்றத்திலே இன்னொன்று கூடுதலாக எதிர்பார்க்கப்பட்டது. அது என்ன அப்படின்னா, அப்போ இடிக்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது காம்பன்சேஷன் கொடுங்க, அது அங்கே கிடைக்கல. அப்போ இடித்தவர்களை ஏதாவது தண்டனை பண்ணுங்க, அது கிடைக்கல. இது சட்டவிரோதம் தான், இது தவறானது தான், இது ஹை ஹேண்டட்னஸ்ஸு, இது வந்து இல்லீகல் ஸ்டேட் ஆஃப் அஃபயர்ஸு எல்லாமே சொல்கிறீங்க. அப்போ இடிபட்டவனுக்கு என்ன காம்பன்சேஷன் தர போறீங்க, இடித்தவனை எப்படி தண்டிக்க போறீங்க? இங்கே அதுதான் மிஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அதே மாதிரி நீதிமன்றத்துடைய வார்த்தைகள்லாம் ரொம்ப அழகான வார்த்தைகள். என்ன கேட்குதுன்னா, it is not a happy sight to see women, children and aged person dragged to the streets overnight. இரவோடு இரவாக வந்து பெண்களை குழந்தைகள் எல்லாம் வந்து தெருவுக்கு கொண்டு வந்து போட்டுட்டு, heavens will not fall on the authorities if they hold their hands for some period. கொஞ்ச நாள் சட்டப்படி செய்யறதுக்காக உங்களுடைய கைகளை நீங்கள் கட்டியிருந்தா வானம் இடிஞ்சு உங்கள் தலைமையில விழுந்துடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கலாம்லன்னு கேட்குற வார்த்தை என்ன எதை காட்டுகிறது என்றால், நீங்கள் செய்தது சட்டவிரோதம் தான் என்பதை உறுதியாக உச்சநீதிமன்றம் சொல்றதுன்னு அர்த்தம். டியூ ப்ராசஸ் ஆஃப் லாவை ஃபாலோ பண்ணுறதுக்கு, சட்ட விதிகளை ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்ச நாள் உங்கள் கை கட்டி இருந்து முறைப்படி நீங்கள் செய்யாமல் இரவோடு இரவா அந்த பிள்ளைங்களை கொண்டு வந்து தூக்கி வெளியே வீசிட்டு, குழந்தைங்களை கொண்டு வந்து வெளியே வீசிட்டு, பொண்டாட்டி அவங்க பெண்களை தூக்கி வெளியே வீசிட்டு இடிடா அப்படின்னு நீங்கள் பண்ணுறது எந்த அளவுக்கு இருக்குன்னா, என்னமோ வானம் அப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி, இதை செய்யலைன்னா அப்படி இடிஞ்சு உங்க தலை மேலே விழுந்துற மாதிரியும் ஒரு பில்டப் கொடுக்குறீங்களேன்னு உச்சநீதிமன்றம் கேட்கிறது. இப்போது இதை செய்ததை என்ன செய்யறது? அப்போ ஒரு தீர்வு இதில் இருக்குதான்னா நிச்சயமாக தீர்வு அப்படின்னு சொல்லி இனி, அதாவது இதுவரைக்கும் இடிபட்டவர்களுக்கு என்னங்கிறது தான் கிடைக்கல, இதுவரைக்கும் இடித்தவர்களுக்கு என்னன்னு கிடைக்கல, இனிமேல் இடித்தால் அபிஷியல்ஸை வந்து will be held liable அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது.
இதுவரை இடிபட்டவர்களுக்கு ஏதாவது காம்பன்சேஷன் இருக்கா அப்படின்னா அதை பற்றி இல்லை. ஆனால் சில கைட்லைன்ஸ் கொடுக்குது. 15 டேஸுக்கு வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் வந்து 15 டேஸ் டைம் கொடுக்கணும் முனிசிபல் லாஸ் படி. அதே மாதிரி the notice shall be served upon the owner by register post. Register post கொடுக்கணும். அவுட்டர் போர்ஷன் ஆஃப் the ஸ்ட்ரக்சரில் அதை ஒட்டணும். இதெல்லாம் ஏற்கனவே அந்தந்த முனிசிபல் ரூலில் இருக்குது. இப்போ சுப்ரீம் கோர்ட் தனியாக கைட்லைன்ஸ் கொடுக்குது. அந்த 15 டேஸ் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும்னா அந்த செட் நோட்டீஸுடைய ரிசிப்ட் வரும் இல்லையா, அந்த ரெசிப்ட்லேருந்து 15 டேஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதே மாதிரி தேர்ட் ஒரு கைட்லைன் வந்து to prevent any allegation of antedating, the court directed that as soon as notice is duly served, intimation thereof shall be sent to the office of collector அல்லது district magistrate digitally by email அல்லது auto generated reply acknowledging the receipt of the mail should also be issued by the office of the collector இல்லைன்னா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட இருந்து அதை வாங்கிட்டோங்கிறது ரிசிப்ட் அவங்களுக்கும் அந்த தகவல் போகணும். ப்ராப்பராக வந்து ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க. நேராக புல்டோசர் எடுத்துகிட்டு போ, அங்கேருந்து சிஎம் சொல்லிட்டாரு இடிச்சு தள்ளிடு, அப்படி பண்ணாமல் அடுத்த தேர்ட் கைட்லைன் வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டுக்கோ கலெக்டருக்கோ கொண்டு போகணும். அதே மாதிரி அந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் வந்து ஒரு நோடல் ஆஃபீஸரை வந்து டெசிக்னேட் பண்ணணும். அந்த நோடல் ஆஃபீஸர் வந்து and assign an email address and communicate the same to all officials in charge of building regulation within 1 month from today. அப்போ இன்னிலிருந்து நீதிமன்றம் சொல்லுது, தீர்ப்பு வந்து 5 நாளுக்கு மேலே தீர்ப்பு வரும்போது இன்னிலிருந்து ஒரு மாதத்துக்குள்ள எல்லா ஆஃபீஸருக்கும் ஒரு நோடல் ஆஃபீஸர், ஒரு டிஎம் வந்து ஒரு நோடல் ஆஃபீஸர் போட்டு இமெயில் அட்ரஸ் மூலமாக இது எல்லாத்தையும் இன்டிமேட் பண்ணணும். அந்த notice shall contain the nature of all unauthorised construction, எல்லா அன்ஆத்தரைஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷனையும் தெரியணும். டீடைல்ஸ் ஆஃப் ஸ்பெசிஃபிக் வயலேஷன், இதில் ஸ்பெசிஃபிக்காக என்ன வயலேஷன் அப்படிங்கிற டீடைல் இருக்கணும். இந்த டெமாலிஷன் ஏன் நடக்க போகுது அப்படிங்கிற கிரவுண்ட்ஸையும் அதில் தெளிவாக சொல்லணும். அதே மாதிரி டேட் ஆஃப் பர்சனல் ஹியரிங் என்னைக்கு, டெசிக்னேட் அத்தாரிட்டி யாருங்கிற தகவல் எல்லாமே அதில் தெளிவாக இருக்கணும். இதில் எது மிஸ் ஆனாலும் நீங்கள் வந்து இடிக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து உச்சநீதிமன்றம் guidelines of every municipal authority should assign a designated digital portal. இந்த தீர்ப்பு வந்து 3 மாதத்துக்குள்ள ஒரு டிஜிட்டல் போர்ட்டல் எல்லாரும் போட்டு அதில் லிஸ்ட் பண்ணி கொண்டு வரணும், இதெல்லாம் எந்தெந்த இல்லீகல் பில்டிங்ஸு அப்படின்னு. அதில் நீங்கள் கொண்டு வராமல் திடீர்னு போய் இடிச்சா இனிமேல் முடியாதுல்ல, அதில் இருக்கணும். அந்த லிஸ்ட்டில் ஆல்ரெடி இருந்திருந்தால் நீங்கள் இடிக்க போகலாம். திடீர்னு இவர் போராடுறாரு, விஜய் போராடுறாரு, அப்போ போராடுறாருன்னா அவர் வீடு இல்லீகல் இடிச்சிரு அப்படின்னு செய்ய முடியாதுல்ல. இன்னைக்கு தீர்ப்பு வந்து 3 மாதத்துக்குள்ள எந்தெந்த பில்டிங் எல்லாம் இல்லீகல்னு நீங்கள் அதை கொண்டு வந்துடணும். அதுக்கு என்னென்ன ப்ராசஸ் இருக்கோ அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடணும். இது எல்லா டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அல்ல கலெக்டருக்கும் நீங்கள் அந்த சர்க்குலர் கொடுத்துடணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. இது வந்து ஒரு பெரிய தீர்வாக நம்ம பார்க்குறோம். நாளைக்கு திடீர்னு வந்து இந்த வீடு இல்லீகல்னு சொல்ல முடியாது, ஏன்னா அவன் அரசுக்கு எதிராக நின்றுட்டான், இந்த இஸ்லாமியர் வந்து போராட்டத்தில் கலந்துக்கிட்டான், அந்த இஸ்லாமியர்கள் நுப்பு சர்மா போராட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க, இந்த இஸ்லாமியர்கள் வந்து அந்த ஊர்லேயே பெரிய டானா இருந்தாங்க. இஸ்லாமியர் டானா இருக்கிறது தானே பிரச்சனை. அவன் கொன்னான்னு அவனை ஜெயிலில் வச்சு கொன்னே போட்டீங்க. ஒருத்தன் ஜெயிலுக்குள்ளே இருந்துக்கிட்டு ஒரு முன்னாள் அமைச்சரை கொள்றான், சல்மான் கானை கொள்ளுவேங்கிறான், அவனால் உங்களால் எதுவுமே கிழிக்க முடியல. அப்போ இஸ்லாமியருக்கு எதிராக மட்டும்தானே உங்கள் துப்பாக்கி சுடுது, உங்கள் தோட்டாக்கள் சுழலுது, உங்கள் தூக்கு கயிறுகள் தொங்குது, உங்கள் புல்டோசர்கள் வேலை செஞ்சு இடிக்குது. சட்டத்தை நிலைநாட்டுறதுக்கு ஒன்றுமே இடிக்கலையே. அப்போது The designated authority shall give an opportunity for a personal hearing to the party. இந்த பார்ட்டிக்கு பர்சனல் ஹியரிங்கான ஒரு வாய்ப்பை அந்த டெசிக்னேட்டட் அத்தாரிட்டி கொடுக்கணும். The minutes of such hearing shall be recorded. அந்த ஹியரிங்குடைய எல்லா மினிட்ஸும் ரெக்கார்ட் பண்ணணும். இன்னும் நிறைய உச்சநீதிமன்றம் final order of authority shall contain contention of notice, the findings of the authority and reasons as to whether the unauthorised construction is compoundable and whether the whole construction is to be demolished. இது எல்லா தகவலும், ஒரு குறிப்பிட்ட பகுதி இடிக்கணுமா அல்லது ஹோல் கன்ஸ்ட்ரக்ஷன் இடிக்கணுமா இப்படிங்கிற எல்லா தகவலும் அதுக்குள்ளே வரணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெளிவாக இதற்கான டெமாலிஷன் இது. அப்புறம் டெமாலிஷன் ஸ்டெப்ஸையும் சொல்லுது. இந்த காப்பி ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டுடைய காப்பி வந்து எல்லா சீஃப் செக்ரட்டரிஸுக்கும், எல்லா ஸ்டேட்டுடைய எல்லா யூனியன் டெரிட்டரியுடைய சீஃப் செக்ரட்டரிஸுக்கும், ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலுடைய எல்லா ஹைகோர்ட்டுடைய ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கும் இதனுடைய காப்பியெல்லாம் போகணும் அப்படின்னு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை கொடுத்துருக்கு. இதில் என்னென்னா, இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் இடித்ததில் 3 பேர் ஒரு 3 வருஷம் ஜெயிலில் அனுப்பிச்சிருந்தா, இடித்த அரசுகளுடைய உதாரணத்துக்கு லக்கிம்பூர் கேரி இன்சிடென்ட் நடந்து 5 விவசாயிகள் கொல்லப்பட்ட போது, காரியத்தை கொல்லப்பட்ட போது, the government standard in this case would force the court to declare that the UP government is dragging its feet in this case. இந்த வழக்கில் உத்தரப்பிரதேச அரசுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று உச்சநீதிமன்றம் சொல்ல நேரிடும் அப்படின்னு ஜஸ்டிஸ் மரியாதைக்குரிய வி ரமணா அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை வந்து தெளிவாக சொன்னார். உன்னாவ் கற்பழிப்பு நடந்தபோது அந்த எம்எல்ஏவை அரெஸ்ட் பண்ணாமல் யூபி கவர்மெண்ட் இருந்தபோது, the government standard would force the court to declare that law and order has collapsed in the state அப்படின்னு அலகாபாத் உயர்நீதிமன்றம் சொல்லுச்சு. இப்படி நேரிடையான வார்த்தைகளை பயன்படுத்தி அந்த மாநில அரசுகளை, பாஜக ஆளும் அந்த சட்டவிரோத அரசுகளினுடைய செயல்பாடுகளை கண்டித்திருக்க இருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பாக இருந்திருக்கும். அந்த அபிஷியல்ஸை தண்டித்திருந்தால் இன்னும் கூடுதல் சிறப்பாக இருந்திருக்கும். பாதிக்கப்பட்டவர்களுக்கான இழப்பீட்டுத் தொகையை நீதிமன்றம் அறிவித்திருந்தால் அதை எந்த அரசு இடித்ததோ அதே அரசே தர வேண்டும் என்று சொல்லியிருந்தால் இன்னும் சிறப்புக்குரியதாக இருந்திருக்கும்.